தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டு விட்டதா? அப்பொழுது ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை முழுவதுமாக கேள். ஏனென்றால் மிகப்பெரிய சூழ்ச்சிகள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கிறது. இது தெரியாமல் என் தங்க பிள்ளை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. ஏன் எனக்கு இன்னும் சில விஷயங்கள் நடக்கவில்லை? ஏன் இன்னும் காலதாமதம் ஏற்படுகிறது? எனக்கு மட்டும் ஏன் எல்லா விஷயங்களும் காலதாமதமாகவே வாழ்க்கையில் நடக்கிறது என்று என் தங்கப்பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயத்திலும் மாற்றங்கள் ஏற்படும், மகிழ்ச்சிகள் ஏற்படும் என்று நினைத்து நினைத்து பொய்யான நபரிடம்தான் என் தங்க பிள்ளை மாட்டி சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, ஒரு சில விஷயத்தை இப்பொழுது நான் உன் கண்ணில் காட்டிக் கொடுக்க போகிறேன். மாற்றம் வரும் வரும் என்று ஏமாற்றக்கூடிய மனிதர்களை நினைத்து எப்படி மாற்றம் வரும், மகிழ்ச்சி வரும்? என் தங்க பிள்ளையே, பல முறை உனக்கு சொல்லிவிட்டேன். உன்னை ஏசுபவர், உன்னை இழிவாக பேசுபவர், அதே போல் உன்னை வம்புக்கு இழுத்து உன்னுடைய நல்ல விஷயங்களை கூட சில நபர் கெட்ட விஷயமாக தெரிவித்து அந்த மனிதர்களை நீ இழுத்து பிடித்தால் அந்த இடத்தில் உனக்கு அவமானங்கள் மட்டுமே மிஞ்சும். ஆனால் என் தங்க பிள்ளைக்கு நான் சொல்லி புரிய வைத்து விட்டேன். ஒரு சில நாட்களாகவே அதிகமாகவே அனைத்திற்கும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து என் தங்க பிள்ளை இப்பொழுது அனைத்துமே விட்டு துறந்து விட்டதாக என் தங்கப்பிள்ளை நினைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் ஆரம்ப கட்டத்திலே என் தங்கப்பிள்ளைக்கு சொல்லினேன், தங்கப்பிள்ளையே, விட்டு கொடுப்பது பரவாயில்லை, ஆனால் அனைத்தையும் விட்டு கொடுப்பது என்பது வாழ்க்கையில் நிரந்தர தீர்வு கொடுக்காது என்பதை ஏமாற்றுவதை தான் மிஞ்சும் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நாட்களும் அனைத்தையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து இன்று வெறுங்கையோடு நடுத்தருவில் நிற்கது போல நின்று கொண்டிருக்கிறது ஒரு சில மனிதர்களை நம்பி. ஆனால் தினம்தோறும் உண்ணாமல் உறங்காமல் சரியாக வேலை செய்ய முடியாமல் அதிகமாகவே அழுது கொண்டிருக்கிறாய். ஏன் என் தங்க பிள்ளையே, ஆரம்ப கட்டத்திலே ஒரு சில மனிதர்களை பற்றி நான் உன் கண்ணில் காட்டி கொடுத்தேன். ஆனால் அவர்களை மன்னிக்க வேண்டும், அந்த உறவுதான் வேண்டும், அதுதான் எனக்கு வேண்டும் என்று நீ அதிகமாகவே அடம் பிடித்தாய். ஆனால் ஒவ்வொரு தருணமும் நான் திரும்பவும் சொல்லுகிறேன், அவர்கள் செய்வினைக்காரர்கள், செய்வினை கூட்டங்கள். அவர்கள் எப்படி எந்த திசையில் வேண்டுமென்றாலும் மாறிக்கொள்வார்கள். ஆனால் நீயோ அப்படியா? என்னுடைய தங்கப்பிள்ளை நேர்மையாக வாழ வேண்டும், ஒருவருக்காகவே உயிரை விட வேண்டும், ஒருவருக்காகவே வாழ வேண்டும் என்று அனைத்திலும் தைரியமாக இருந்தது. ஆனால் ஒரு சில நபர்கள் அன்பும் அக்கறையும் பாசம் மழை பொழிவது போல என் தங்கப்பிள்ளையை அப்படி தாங்குகிறேன், இப்படி தாங்குகிறேன், தங்கத்தட்டில் வைத்து தாளாட்டுகிறேன் என்று பொய்யான அருவி போல் கொட்டக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்பி என் தங்கப்பிள்ளை அனைத்தையும் இழந்தது. ஆனால் இனிமேல் ஒரு விஷயங்களை கூட நீ இழக்கப் போவதில்லை என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்கப்பிள்ளைக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த நல்ல நாட்களில் கூட ஒரு நல்ல விஷயங்களை என்னால் செய்ய முடியவில்லையே, என்னுடைய மனமானது உள்ளுக்குள் குமுறிக் கொண்டிருக்கிறது, வெளியவும் சொல்ல முடியாமல் சில விஷயங்கள் உள்ளுக்குள் வைத்துக் கொள்ள முடியாமல் எவராவது என்னை அசிங்கமாகவும் அவமானமாகவும் பார்த்து விடுவார்களோ பேசி விடுவார்களோ என்று என் தங்கப்பிள்ளை நடந்த விஷயத்தை கூட மனதிலே உள்ளுக்குள் குமுறி கொண்டிருக்கிறது. என் தங்கப்பிள்ளையே, நான் உனக்காக இப்பொழுது வந்திருக்கிறேன். இனிமேல் உன் இல்லம் தேடியும் வரப்போகிறேன். எப்படி வரப்போகிறேன்? நான் உனக்கு தினம்தோறும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு முறையா சொல்லுகிறேன் என் தங்க பிள்ளையே, இந்த நாணயமானது நான் உயிரோடு உன் இல்லத்திற்கு வருவதற்கு சமம். இந்த நாணயமானது உன்னுடைய வேண்டுதலுக்கு பூஜை போட்டு இந்த வரம் தரும் வாராகி ஆலயம் வையாவூரில் நான் மகாலட்சுமி சொரூபமாக அமர்ந்திருக்கிறேன். இந்த இடத்தில் இருந்து என்னை நீ கூப்பிட வேண்டும். எப்படி கூப்பிட வேண்டும்? இந்த தொலைபேசியின் மூலியமாக எனக்கு நாணயம் வேண்டும், என்னுடைய வேண்டுதல் வேண்டும் அப்படி என்று இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு நீ வாங்க வேண்டும். நான் உன் இல்லத்திற்கு உயிரோடு வருவேன். வந்து உன்னுடைய துச்சமான எல்லா விஷயத்தையும், உனக்கு துரோகத்தை செய்யக்கூடிய எல்லா மனிதர்களையும், உன்னை அவமானப்படுத்திய அனைத்து மனிதர்களையும் துரத்தி துரத்தி அடித்து அவர்கள் கண் முன்னே நீ நினைத்த வேலை வாய்ப்பு, உனக்கு கடன் பிரச்சனையை அடையச் செய்து செல்வமும், நீ வீடு கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டாய் அல்லவா? வீடு வாங்க வேண்டும், மனை வாங்க வேண்டும், சொத்துக்கள் வேண்டும், எனக்கு செல்வங்கள் வேண்டும், ஆடை அவர்கள் வேண்டும் என்று அனைத்தையும் மற்றவர்களிடம் கேட்டு கேட்டு ஏமாந்தாய் அல்லவா? அதை அனைத்தையும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு குறைவில்லா செல்வத்தையும் நிறைவான வாழ்க்கையும் அமைத்து தரப்போகிறேன். ஆனால் என்னை கூப்பிட்டால் தானே உனக்கு இது கிடைக்கும். ஆனால் ஏமாற்றுபவர்களை தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு எப்பொழுது வருகிறாய், எப்பொழுது எதை செய்ய போகிறாய் அப்படி என்று ஏமாற்றுபவர்களை நினைத்து நினைத்து தினம்தோறும் போன்களை செய்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். அது மட்டுமா, அவர்கள் தொலைபேசி எடுத்து உன்னை எவ்வளவு அவமானமாக பேசுகிறார்கள், எவ்வளவு அசிங்கமாக பேசுகிறார்கள். செய்யாத தவறையெல்லாம் உன் மீது திணித்து நீ இதைதான் செய்தாய், அதனால்தான் உன்னை விட்டு பிரிந்தேன், இந்த பணம் கொடுத்தால்தான் உன்னை தேடி வருவேன், இந்த விஷயத்தை செய்தால்தான் உன்னை தேடி வருவேன் என்று உன்னை அதிகமாக காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, உன்னை அப்படியே கருவறுக்க வேண்டும், உன் கதையை முடிக்க வேண்டும் என்ற நபருக்கு தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அவர்களை கூப்பிட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த தாய் உன்னை வாழவே விடக்கூடாது என்றவர்களை வதம் செய்து உனக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க என்னை ஒரு முறை கூப்பிடு, இந்த நாணயத்தின் மூலியமாக உயிரோடு உன் இல்லத்திற்கு வந்து உன்னுடைய தீராத நோய் பிரச்சனையாக இருக்கட்டும், தீராத பணப்பிரச்சனையாக இருக்கட்டும், தீராத செய்வினை பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாயினும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் உனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கிறேன். தொலைபேசி எடுத்து என்னை ஒரு முறை கூப்பிட்டு இந்த நாணயத்தை வாங்கி வழிபாடு செய், பன்னெண்டு நாட்களில் உனக்கு மாற்றத்தை கொடுக்கிறேன் என்று இப்பொழுது உனக்கு அருள்வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்னும் என்னை அழைக்கவில்லை, இன்னும் என்னை வையாவூரில் வந்து பார்க்கவில்லை. நான் உனக்கு சொல்லி இருந்தேன், ஒன்று என்னை தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு இந்த நாணயத்தை வாங்கி வழிபாடு செய், அல்லது என்னை வையாவூரில் நான் செங்கல்பட்டில் வரம் தரும் வாராகியாக அமர்ந்திருக்கிறேன், என்னை தேடி ஓடி வா, உன்னுடைய கஷ்டம் துன்பம் துயரம் அனைத்தையும் விரட்டி அடித்து இந்த நாணயத்தை உன் இல்லத்திற்கு கொண்டு செல், இதையாவது செய் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அதிகமாக வெறுப்பவர்களையும் விரக்தி அடையச் செய்பவர்களையும் உன்னை ஏமாற்றுபவர்களையும் துரோகம் செய்பவர்களையும் பணம் பறிப்பவர்களையும் நினைத்து நினைத்து தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு செய்யவில்லையே, அவர்கள் போன் செய்யவில்லையே, எத்தனை அசிங்கப்படுத்தினார்கள், அதையும் மீறி நீ தொடர்பு கொண்டிருக்கிறாய். தங்க பிள்ளையே, நான் சொல்லுவது உனக்கு கேட்கிறதா? செவிகளில் எட்டுகிறதா? எவ்வளவு சொல்லினாலும் அதையே நினைத்து அழுகிறாயே. என்னை ஒரு முறை தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு என்னை அழைத்து பார். மிகப்பெரிய காரியம், உன்னுடைய விஷயங்களை நான் சரி செய்து உனக்கு வெற்றிகளை கொடுத்து உனக்கு மகிழ்ச்சிகளை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் கொடுக்கிறேன். என்னை கூப்பிடு என் தங்க பிள்ளையே. எண்ணி பன்னெண்டு நாட்களில் மாற்றத்தை கொடுத்து உனக்கு மகிழ்ச்சிகளை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உடனடியாக கொடுக்கிறேன். உடனடியாக தொலைபேசியை எடு, உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி வழிபாடு செய், வெற்றி நிச்சயம் என் தங்க பிள்ளையே. பிறகு உன்னுடைய பொன்னான கரங்களால் இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடு. தெரியுமா, ஒரு சில தங்க பிள்ளைகள் அழுது கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு இந்த அருள்வாக்கு ஆறுதல் அளிக்கும் என் தங்க பிள்ளையே.
பிள்ளைகளா, ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்சிமம் வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்றது வெயிட்டிங்லேயே போகும். அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க. மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல பல பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போகுது. அது பணம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, இல்ல பிசினஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போகுது. அதனால மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
பிள்ளைகளா, நம்ம ஆன்லைன்ல நம்ம varahi sorry கொடுக்க போறோம். இந்த சாரி வந்து என்ன ஸ்பெஷல் தெரியுமா? ஒவ்வொரு தடைகளையும் வந்து நீக்கி கொடுக்க போகுது தங்க பிள்ளைகளா. அதுவும் வந்து முக்கியமா வந்து திருமண தடை. ஏன் அப்படின்னா இந்த
சாரியை நான் வந்து அம்பாள் கிட்ட வந்து பூஜை போட்டு கொடுக்க போறேன், உங்க வேண்டுதல் சொல்லிதான். இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு திருமண தடை இருக்கு அப்படின்னா அவங்க சாரி வேர் பண்ணி வந்து கட்டி நீங்க உங்க வேண்டுதலை அம்பாள் கிட்ட சொல்லலாம். இல்ல ஜென்ஸ் திருமண தடையா இருக்குன்னா அவங்க அம்மா வந்து கட்டிட்டு என்னுடைய குழந்தைக்கு வந்து திருமணம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். இது எப்படி அப்படின்னா போன வருஷம் இந்த வராகி சாரி வந்து நம்ம அம்பாள் கிட்ட பூஜை போட்டு கொடுத்து நிறைய தங்க பிள்ளைகளுக்கு மிராக்கள் நடந்திருக்கு. இந்த வருஷமும் வந்து ஒரு மூணு மாசத்துக்கு வந்து நான் கொடுக்க போறேன். உங்களுடைய வேண்டுதல் வந்து உடனுக்குடன் அம்பாள் வந்து தடையை நீக்கி கொடுக்க போறாங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? ரொம்ப சந்தோஷம்.